Hi friends, good morning. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட எங்களோட கல்யாண நாளுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீலிங்காக இருக்காப்புல, என்னென்னு தெரியல. என்னவாம்மா ஃபீலிங்லாம் சரியாயிடுச்சா எப்படி சொல்லு?
ஆமா. நான் நல்லா தான் இருக்கேன்.
கல்யா கல்யாண கல்யாண நாளுக்கு என்ன கிஃப்ட் வாங்கன்னு சொல்லு.
கல்யாண நாளுக்கு எனக்கு ஒரு கிஃப்ட் வேண்டாமாம்மா.
ஏன் என்ன என்னாச்சு? கல்யாண கிஃப்ட் வாங்கினாங்க
வேண்டாம்.
எதுக்குமா?
எனக்கு அதை நினைச்சாலே கஷ்டமா இருக்குமாம்மா.
என்ன நினச்ச கஷ்டமாக இருக்கு உனக்கு சொல்லு? அதெல்லாம் முடிஞ்சு போனதும்மா.
வேணாம் மாமா.
நம்ம இனிமே வரும்போது என்ன சொல்றது, கல்யாண நாள் வரும்போது நல்லா சிறப்பாக கொண்டாடணும். நீ எப்போ பார்த்தாலும் கல்யாண நாள் வந்தாலே உனக்கு பிரச்சனை ஆயிடுது. அதே நினச்சிட்டே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிற எப்போ பார்த்தாலும். அது முடிஞ்சு போனது. நம்ம எப்படி வாழ்கிறோம் அதுதானே முக்கியம் நமக்கு.
ஆ?
ஆ மற்றவங்க என்னெல்லாம் பேசிட்டு போகிறாங்க, நமக்கு அதெல்லாம் முக்கியமாக சொல்லு?
எனக்கு தெரியல மாமா, ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு.
ம் முடிஞ்சு மு
ஜாலியா தான் இருந்தேன்.
முடிஞ்சு போனதெல்லாம் வந்து நினச்சிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும்
நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. என்னன்னு தெரியல. இது எனக்கு எப்பதான் சரியாகும்னு எனக்கு தெரியல. திடீர்னு நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மு
இப்ப எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
முடிஞ்சு போனதை நினச்சாலே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
வீடியோ வேண்டாம். வேண்டாம், வீடியோ வேண்டாம்மா.
என்ன வெடி வேண்டாம்?
வேண்டாம்.
சரி, எதுக்கு இப்போ அழாத அழாத எதுக்கு எழுதப்போம்? ஆ
அழுவலையே, நான் அழுதேன், நானும் அழலையே.
அதான்
நினைச்சாலே கஷ்டமா இருக்கு எனக்கு.
ஏன் இப்போ நல்லா தானே இருக்கிறோம் சொல்லு.
நல்லா தான் இருக்கிறோம்.
ஆ பின்ன
நான் கல்யாண நாள் கல்யாண நாள் வருதுன்னு வச்சுக்கோங்க அடுத்த மாசம்.
ம்
அது நம்ம நடந்து எப்பெல்லாம் நினைச்சு பார்ப்போம்லங்க.
அதை நினைக்காதான் சொல்லிகிட்டு இருக்கேன். எப்போவுமே அதை நினைக்காத.
என்ன நடக்குன்னு சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படி?
எனக்கு ஞாபகம் இருக்க தான் செய்யுது. எல்லோரும் கல்யாண நாள் வந்தாலே சந்தோஷமாக இருப்பாங்க. நமக்கு கல்யாண நாள் வந்தாலே நீ ஒரே ஃபீலிங்காக தான் இருக்க எப்போ பார்த்தாலும். வருஷம் வருஷம் இதே தான். சொல்லு, இந்த வருஷம் அதை சிறப்பாக பண்ணுவோம், கொண்டாடுவோம்.
ஆமா, பார்க்கணும் தப்பா நினைச்சிருவாங்க. இது கல்யாண நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கல போல, அதான் அழுதுட்டு இருக்கேன்னு நினைச்சிருவாங்க. எதுக்கு அழுது சொல்லுங்க. நீங்க வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கீங்கல்ல, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
கல்யாண நாள் கிஃப்ட்டு கொடுக்கலன்னு இல்லை, என் கல்யாணம் வந்து பல பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு
பல பிரச்சனையா? கொடூரத்தின் உச்சம். என்ன மாமா அப்படி பேசுற?
சரி, அது அது முடிஞ்சு போனதும்மா. அதை நம்ம நினைக்கக்கூடாது. ம மறுபடி மறுபடி அதை நினைக்கலாமா? இப்போ என்ன லைஃப்பில் போயிட்டுருக்கு அதை நம்ம அதை பற்றி தான் நம்ம இது பண்ணணும்.
நான் இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேனே. அது முக்கியமா சொல்லி ஆகணும். அந்த கேமரா மாட்டுங்க, அதெல்லாம் நான் சொல்றேன்.
என்ன
அது மாட்டுங்க, நீங்களும் வாங்க, அப்பதான் சொல்லுவேன் நான்.
நான் ஆமாம்
அது வைங்க, நம்ம ரெண்டும் சேர்ந்து நான் சொல்லுவேன். அவதான் கரெக்டா சொல்லுவேன்.
அப்படியா?
அது முக்கியமா நீங்க கேட்டீங்கல்ல இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்ட்டு.
ஆமாம்.
இப்ப ரொம்ப நல்லா இருக்கிறோம். கேமரா வச்சுட்டு வாங்க. வச்சுட்டீங்களா?
ம் சொல்லு. ம்
நான் அவர் நல்லா பாத்துக்கிறேன் இல்ல மாமா?
நல்லா தான் பார்த்துக்கிறேன், சூப்பராக பார்த்துக்கிறேன்.
ஆ?
நம்ம லைஃப் தானே, நம்ம நல்லா ஜாலியாக தான் இருக்கோம்.
நம்மளை எப்படி நினைச்சாங்க சொல்லுங்க.
நினைச்சாங்க ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கரமாக சண்டை போட்டு மண்டையை உடச்சி டைவர்ஸ் அளவில் ஆயிரும்.
ஏய், இப்ப முக்கியம் சொல்ல அவங்கள்ட்ட சொல்லுவோம், உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இந்த கல்யாணம் எப்படின்னா, நான் லவ் ஸ்டோரி சொல்லியிருப்பேன். ஆனா எங்க கல்யாண ஸ்டோரி மட்டும் நாங்க சொல்லாம விட்டுட்டேன். அதை சொல்லவே முடியாது, அதனாலதான் சொல்லல. இப்ப நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு பதிமூணு வருஷம் ஆகுதுலாம்மா, பதிமூணு வருஷம் ஆகுது.
ஆமாம்,
நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். நம்ம ஹாப்பியா இருக்கிறதுக்கு யாரு காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி உள்ளவங்க தான் காரணம்.
நம்மளை சுற்றி உள்ள எங்கள் ஊர்க்காரங்க தான் நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்க. ஏன் அப்படின்னு நினைக்க சொல்கிறேன்னா, எல்லாரும் என்ன சொன்னாங்க மாமா, கல்யாணம் முடிஞ்ச உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. சொல்லு, உண்மைதானே சொல்லணும் எனக்கு இப்போ.
உண்மைதான் உண்மைதான்.
ஆ இது ரெண்டும் செட் ஆகாது, இதெல்லாம்
சண்டை போட்டு மாதிரியே உடச்சி டைவர்ஸ் டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு போயிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் இவங்க செட் ஆகாது இவங்க ரெண்டு பேருக்கும்.
ஆ நல்ல வேலைக்கு அப்படி சொல்லி, அதான் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, எல்லாரும் சொன்னாங்க. டோட்டலாக இந்த வீடியோ யார் பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது. அவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படி சொல்லலை, நம்மளை கண்டுக்காம விட்டுருந்தா கூட நம்ம சண்டை போட்டுருக்க வாய்ப்பு இருக்குப்பா. அவங்க அப்படி சொல்ல போய் இன்க்ளூடிங் இவங்க அம்மா அப்பா அவெல்லாம் சொல்லாமல் இருந்திருந்தா கூட நாங்கள் சண்டை போட்டிருப்போம். அவங்க சொல்லிட்டு நம்மளை குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதனாலே நாங்கள் ரொம்ப நல்லா வாழ்ந்தோம்.
எதிர்பார்த்துட்ருக்காங்க என்ன நடக்கும் என்ன நடக்குன்னு.
சின்ன சண்டை வந்தால் கூட உடனே சமாதானம் ஆயிடுவோம். அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் ஊர்க்காரங்க, முக்கியமாக இவங்க அம்மா அப்பா. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்கள் போடுவீங்க, அப்படியே போடுவீங்க தானே?
சரி போட மாட்டேன்.
போடுங்கப்பா, அப்போ தான் தெரியட்டும். எனக்கு காலையிலே கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமையுமா. கல்யாண நாள் கிஃப்ட் தானேங்க வேணும்னு கேட்டார். அது நினச்சாலே ரொம்ப வேதனையாக இருக்குது மனசு. நான் நம்ம லவ் ஸ்டோரி வரைக்கும் சொல்லியிருப்பேன்ப்பா, ஆனால் கல்யாண ஸ்டோரி மட்டும் நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
சரி எங்கே ம்
ஏன்னா எனக்கு அதை சொல்லவே முடியாது. எப்போவுமே வந்து போல்டாக காட்டணும், நம்ம அழக்கூடாது அப்படின்னு நினைப்பேன் நான் எப்போவுமே.
இப்போ அழுங்க
நான் அழவே மாட்டேனே, அழமாட்டேன் அழமாட்டேன்.
இல்லை அழுதுட்டு
அதனால இந்த வீடியோ போடக்கூடாது, சரியா?
சரி
ஓகே. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அந்த கல்யாண ஸ்டோரி வந்து எல்லாருக்கும் வந்து சொல் சொல்லணும்னு தோணுது எனக்கு. இந்த மாதிரிலாம் இருந்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக இருங்க, போல்டாக இருங்க அப்படின்ட்டு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வயசு எனக்கு? பதினெட்டு கரெக்டாக, சின்ன பொண்ணு. அப்போ எனக்கு தெரியாது, தெரியாமல் லவ் பண்ணிட்டேன்.
சரி.
உண்மையில சத்தியமாக தெரியாது மாமா. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னவோ, நான் எனக்கு எதுவும் தெரியாது. அது மாதிரி தான் லவ் பண்ணேன். ஆனால் வந்து இங்கே நடந்த பிரச்சனையே வேறு மாதிரி. இது சினிமாவில் எடுத்தால் கூட இந்த படம் வந்து நூறு நாள் நூறு நாள் ஓடும்.
கா காதல படம் தோற்று
நல்லா எல்லா படம் தோற்றுரும், அவ்வளோ அளவுக்கு ஓடும் இந்த படம். ஆமாம், அவ்வளோ மோசமான ஸ்டோரி. அதை நினச்சாலே எனக்கு ஹாப்பியே வராது எனக்கு.
கல்யாணம் வந்தாலும் எப்படி வராதான் உனக்கு
கல்யாண நாள் வந்தாலும் வராது. சொல்லுங்க, வராது.
வரணுமா? பழசெல்லாம் நினைக்கூடாது, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதெல்லாம் பேசிட்டே இருந்தாலும் அது எப்போவுமே முடிஞ்சு போன பேசக்கூடாது. நான் எப்போவுமே எல்லா கல்யாண நாளுக்கும் நான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உனக்கு, முடிஞ்சு போன விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
முடிஞ்சு போனதை நினைக்காம இருக்க முடியல எனக்கு. எனக்கு அதை நினச்சா ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும்.
நீ அதை மட்டும் தான் நினச்சிட்டு இருக்க.
நான் நினைக்க மாட்டேனே.
கல்யாணம் கல்யாணம் நமக்கு சிம்பிளாக தான் நடந்துச்சு. யாருமே யாருமே வரவே இல்லை.
சிம்மா சிம்பிளா இல்லை, சிம்பிளா இல்லை மாமா.
ஏன் ம் என்னமோ ஊரா ஊரா கல்யாணம் நடந்த மாதிரி உங்கள் வீட்லையும் வரல, எங்கள் வீட்லையும் இல்லை.
சிம்பிளா நடக்கிறது எனக்கு பிரச்சனையா மாமா? அது வராம போனதுக்கு யாரு காரணம் சொல்லுங்க?
வராத காரணம்னா அபி தான் காரணம்.
யாரு?
அபி தான் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க நிறைய அப்படி இப்படின்னு நினச்சிட்டு.
ரொம்ப பெரிய பிரச்சனைங்க, சொல்லவே முடியாது. இப்போ எல்லாரும் சமாதானமாகி பேசுறாங்க. இப்போ நாங்களாம் நல்லா தான் இருக்கிறோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, பசங்க வளர்ந்துட்டாங்க, பெரிய பையனுக்கு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் நல்லா இருக்கிறோம். அந்த மனசுக்குள்ள அந்த கஷ்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப இருக்குது. அதனால யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் கஷ்டப்படுத்தினதுக்கு அப்புறம் போய் நல்லா தாயே தங்கமேன்னு கொஞ்சினா கூட அது மனசுல உள்ள காயம் போக மாட்டேங்குது. அது உண்மைதான். எனக்கு போகலை, எனக்கு இருக்கு. ஆனால் நான் நல்லா தான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் சண்டை போட போகிறது இல்லை, சொல்லுங்க? அதுக்கப்புறம் வேஸ்ட். நான் அதான் முடிவு பண்ணியிருக்கேன். எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க, உமா உமா வந்து ரொம்ப மோசமான போ ஆளு, ரொம்ப பேசுவா, இவளுக்கு வர மருமகளை ரொம்ப கொடுமைப்படுத்தாங்க. சத்தியமா சொல்றேன், நான் கொடுமைப்படுத்தவே மாட்டேன். ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல.
எப்படிப்பட்ட மாமியாராக என் மேலே இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன்னு சொல்லுங்கள்.
நான் எப்படி இருக்கணும்னு கத்துக்கிட்டேன், எப்படி இருக்கக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன் நான்.
இருக்கக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டியா?
அதனால நீங்க எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. அதாவது மாமா கரெக்ட் தான், எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. உமா வந்து கொடுமைப்படுத்துவா, பொல்லாதவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணுங்க. அப்படி பண்ண பண்ணதான் நீங்க நினைக்கிறது நான் நடக்காம பண்ணுவேன். லைஃப்ல இப்போ வரைக்கும் நாங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு தெரியாது.
இல்லை
ஏமா லைஃப்ல நான் வந்து இது முழுக்க முழுக்க எங்க ஊருக்காக டெடிகேட் பண்றேன். முக்கியமா எங்க தெருவுக்காக டெடிகேட் பண்றேன். யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. ரொம்ப ஒரு
இல்லை இல்லை அதாவது இப்போ நாங்கள் ஒரு அம்மா அப்பா ஒரு ஸ்டேஜில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் சொல்லும்போது எப்படிப்பட்ட அம்மா அப்பாவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் வந்து எங்கள் லைஃப்பில் நாங்கள் கற்றுக்கிட்டோம், நிறைய கற்றுக்கிட்டோம், ரொம்பவே கற்றுக்கிட்டோம்.
ரொம்பவே
பட் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு நல்ல அம்மா அப்பாவாக இருப்போம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நாங்கள் சொல்கிறோம்.
இருப்போம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள்
இவங்களுக்கு இந்த க இது பாக்குறவங்களுக்கு தெரியாது மாமா, நம்ம எதுக்கு ஃபீல் பண்றோம் எதுக்குன்னு தெரியாது.
என்ன நடந்துன்னு தெரியாதுல்ல.
கண்டிப்பா உங்களுக்கு இது என்னன்னு தெரியணும் அப்படின்னா நாங்க கண்டிப்பா போட தயாரா இருக்கிறோம். ஏன்னா இதுல நான் அழுதுகிட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். என்ன நடந்துச்சு அதை நான் எப்படி பண்ணாம விட்டுட்டேன், எதுவுமே நான் பார்க்காம விட்டுட்டேன். அப்போ தெரியாது சின்ன வயசுல.
இந்த மாதிரி
இவங்களுமே தப்பு இருக்கு. நான் அதுக்காண்டி முழுக்க முழுக்க காரணம் இவங்க அம்மா அப்பாலாம் கிடையாது, இவங்க மேலேயும் தப்பு இருக்கு. இருக்குதானே மாமா உங்களை?
இப்போ நம்ம வயசு சின்ன வயசு தானே அப்படிங்கிறத வந்து விவரம் தெரியாமல் பேசியாச்சு அவசரத்தில்.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி நடந்ததே கிடையாதுல்ல உன்கிட்ட இது வரைக்கும்.
அப்படி கிடையாது. அதுக்கு
அப்புறம் என்ன, கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னே நான் கொஞ்சம் சில வார்த்தைகள் விட்டுட்டேன், இல்லைங்கல்ல.
அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு.
ஆமாம், அது தெரியாமல் அறியாத விவரத்தில் தெரியாமல் இந்த மாதிரி.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா யாராவது ஒருத்தவங்க நம்ம மனசை காயப்படுத்திட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அது அழியவே செய்யாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தாம காயப்படுத்தாம வாழ்வோம். நான் அதை தான் ட்ரை பண்ணேன். நான் யாரையுமே போய் இந்த வாலண்டியரே கஷ்டப்படுத்தவே மாட்டேன். ஆனா என்னையும் நிறைய பேர் கஷ்டப்படுத்துவாங்க. அவங்க முன்னாடி நான் கஷ்டப்பட்டதா நான் சொல்லவே மாட்டேன். ஏன் நம்ம பாக்குறவங்களுக்கு தெரியும். இப்போ ஏதோ ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கனால உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். வீடியோ கட் பண்ணுங்க, வேண்டாம் இந்த வீடியோ போடாதீங்க மாமா.